அனைவரும் வாழ்க வளமுடன். இங்கே மேலே கொடுக்கப்பட்டுள்ள ஐம்பது வகையான சான்றிதழை வாட்ஸ்அப்பில் எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது எப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் ஜெராக்ஸ் கடையிலையோ தாலுகா ஆஃபீஸ்லேயோ ஒரு சர்டிஃபிகேட்டை வந்து பதிவு பண்ணிட்டு வந்திருக்கீங்க. அந்த சர்டிஃபிகேட்டை வந்து திரும்ப போய் வாங்க முடியலையோ இல்லை வாங்கினது காணாமல் போனாலோ அந்த சர்டிஃபிகேட்டுடைய நம்பரை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுருக்கணும். அந்த ஃபோர் நம்பரோ அல்லது டென் நம்பரோ இருக்கும் அந்த சர்டிஃபிகேட்டுக்கு மேலே. அந்த நம்பரை போய் வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் மலேசியாவோ இல்லை வேறு வெளியூருக்கோ போயிருந்தால் அந்த சர்டிஃபிகேட் எடுக்காமல் போயிருந்தால் அந்த நம்பர் ஞாபகம் இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப்பில் அந்த நம்பரை டைப் பண்ணால் உங்களுடைய சர்டிஃபிகேட் வந்துடும். அந்த சர்டிஃபிகேட்டை அந்த இடத்துல நீங்கள் காமிச்சிக்கலாம். எங்கே காட்டணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல அந்த சர்டிஃபிகேட்டை ஃபோனில் காட்டிக்கலாம். வேணுண்டா ஜெராக்ஸும் எடுத்துக்கலாம். இந்த பத்து நம்பர் தான் நம்மளுக்கு கவர்மெண்ட் கொடுத்த நம்பரு. இதை வந்து வாட்ஸ்அப்பில் போய் மெசேஜ் பண்ணி எப்படி அந்த சர்டிஃபிகேட் எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம்.
ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப் டச் பண்ணிக்கோங்க. இந்த சர்ச் பாக்ஸில் அந்த நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. Seven eight four five two five two five two five type பண்ணோன்னே கவர்மெண்ட் அப்படின்னு வந்துடும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், ஹாய் அப்படின்னு ஃபஸ்ட்டு மெசேஜ் அனுப்பணும் கவர்மெண்ட்டுக்கு. ஹாய்ன்னு அனுப்பிட்டேன். ஹாய்ன்னு அனுப்பினோடனே செலக்ட் டிபார்ட்மெண்ட் கேட்கும். இங்கே செலக்ட் கொடுங்க. இங்கே செலக்டில் உங்களுக்கு என்ன டிபார்ட்மெண்ட் வேணும், அக்ரிகல்ச்சர், சென்னை மெட்ரோ இதெல்லாம் நம்மளுக்கு வேணாம். நமக்கு தேவை வந்தால் அப்படின்னா வருவாய்த்துறை செக்ஷன் தான் நமக்கு தேவைப்படும். இந்த இருக்கிற டைரக்டர் ஆஃப் டவுன் பஞ்சாயத்து இது, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் சர்வீஸை கிளிக் பண்ணிக்கோங்க. சப்மிட் கொடுத்துக்கோங்க. இங்கே உங்களுடைய சான்றிதழுடைய நம்பரை கரெக்டாக டைப் பண்ணணும். டிஎன் ஸோ என்னுடைய நம்பர் வந்துருச்சு, பதினஞ்சு இருபது இரநூத்தி இருபது ஜீரோ ஆறு ஜீரோ ஃபைவ் எயிட் எயிட். இது வந்து என்னுடைய இருப்பிடச் சான்றிதழுடைய நம்பர். அதை நான் கிளிக் பண்ணிவிட்டு டைப் பண்ணிவிட்டேன். இதை அனுப்பி விட்றேன்.
என்னோடது வந்து ப்ராசஸ் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மறுபடியும் என்டர் அப்ளிகேஷன் நம்பர், என்னுடைய அப்ளிகேஷன் நம்பர் அதே தான். திரும்ப டிஎன் இருபது இரநூத்தி இருபது அறுபது ஃபைவ் எயிட் எயிட் அதே நம்பர் வந்துருச்சு. சப்மிட் கொடுத்துட்டேன். இப்போ டவுன்லோடு நவுன் வருது. நான் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இங்கே அதே நம்பர், என்னுடைய இருப்பிடச் சான்றிதழ் நம்பர், அதே நம்பரை கிளிக் பண்ணிட்டேன். இந்த ரவுண்டாக இருக்குல்லையா, அந்த சர்ச் பாக்ஸை டச் பண்ணிக்கோங்க. செக் ஸ்டேட்டஸ்னு வரும். அதுக்கு கீழே என்னுடைய சர்டிஃபிகேட் வந்துடும். என்னுடைய வந்துருச்சா ஃபுல்லாக என்னுடைய அப்ளிகேஷன் நம்பர் அப்படி இதை வந்து நான் என்ன செஞ்சுக்கலாம், டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அல்லது ஃபோன்லேயே வச்சு நான் வெளியே ஊருக்கு ஏதாவது ஒரு ஊருக்கு போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, மதுரை சென்னை எங்கேயாவது போனால் சர்டிஃபிகேட் எடுக்க மறந்துச்சுன்னா இதை வந்து நான் ஃபோனில் காட்டிக்கலாம். எனக்கு வந்து யூஸ் ஆகும். ஜெராக்ஸே எடுத்து வச்சுக்கலாம். அதுதான் இதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய நம்பர் மறக்காமல் இருக்கணும். அது வந்து இருப்பிடச் சான்றிதழோ வருமான சான்றிதழோ என்ன சான்றிதழோ வீட்டு ரசீதோ சொத்து ரசீதோடைய நம்பர் உங்களுக்கு வந்து ஞாபகமாக இருந்தால் நீங்களே டைப் பண்ணி ஃபோனில் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு ஜெராக்ஸு எடுத்துக்கலாம். ஓகே மக்களே, thank you.